வணக்கம். The Chennai school of banking வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். தொடர்ந்து தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் உள்ளரங்க விவாத நிகழ்ச்சிகளாக மட்டுமே விவாத நிகழ்ச்சிகள் அரங்கேறி கொண்டிருந்த நிலையில் அதை வெளியரங்க நிகழ்ச்சியாக நடத்திய பெருமை நியூஸ் செவன் தமிழுக்கும் கேள்வி நேரத்திற்குமே சாரும். அதன் ஒரு நீட்சியாக இன்று முப்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி சென்னை தீவுத்திடலில் தொடங்கியிருக்கிறது. சென்னை தீவுத்திடலிலிருந்து புத்தக கண்காட்சி நடைபெறும் இந்த மைதானத்திலிருந்து வெளியரங்க நிகழ்ச்சியாக மிக பிரம்மாண்டமாக வாசகர்கள் மத்தியில் எழுத்தாளர்களை கொண்டு மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தை நாம் ஒருங்கிணைக்கிறோம். இன்று முதல் இந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கக்கூடிய இந்த பதிமூன்று நாட்களும் தினமும் ஒரு புத்தகம், அது பேசக்கூடிய பொருள், அதன் மீதான ஒரு ஆழமான விவாதத்தை நாம் நகர்த்த இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேரத்தில் நம்முடைய நான்கு ஆளுமைகள் இணைகிறார்கள். ஆளுமைகளை அறிமுகப்படுத்திவிட்டு அதன் பிறகு நாம் இன்றைக்கு பேச இருக்கக்கூடிய புத்தகத்தையும் அறிமுகப்படுத்துகின்றேன். நம்மிடையே இணைகிறார் மூத்த எழுத்தாளர் திரு சாரு நிவேதிதா. வணக்கம், வரவேற்கிறேன். திரு லட்சுமி சரவணகுமார் இணைகிறார், மற்றும் ஒரு எழுத்தாளர், இளம் எழுத்தாளர், வரவேற்கிறேன். திரு பூகோ சரவணன், ஆழ்ந்த வாசிப்பாளர், எழுத்தாளர், அவரையும் வரவேற்கிறேன். இளம் வாசகர், பேச்சாளர் கயல்விழி அவர்களும் இணைகிறார், அவரையும் வரவேற்கிறேன். அந்த வகையில் இன்று நாம் எடுத்திருக்கக்கூடிய இரண்டு புத்தகங்கள், ஒன்று மருதையன் அவர்கள் எழுதிய கீழே காட்சி பதிப்பகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய படிப்பும் விடுதலைக்கான அறிவும் என்ற இந்த புத்தகமும், மற்றொன்று ச சுப்பாராவ் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பாரதி புத்தகாலயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வாசிப்பு வசப்படும் என்ற இந்த இரண்டு புத்தகங்களும் இப்புத்தக கண்காட்சியினுடைய தொடக்கத்தில் வாசிப்பு எந்த அளவிற்கு அவசியமாகிறது, வாசிப்பு குறைந்திருக்கிறதா அதிகரித்திருக்கிறதா, எந்த அளவிற்கு ஆழமான வாசிப்பை தமிழ் சமூகம் இன்றைக்கு வைத்திருக்கிறது என்பதே இன்றைய விவாத பொருளாக இருக்கிறது. என்னை ஆயுள் முழுவதும் வேண்டுமானாலும் சிறையில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் வாசிப்பதற்கு புத்தகங்களை தாருங்கள் என்று கேட்டவர் நெல்சன் மண்டேலா. தூக்குக்கயிற்றை முத்தமிடுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு வரை கூட வாசித்துக் கொண்டிருந்தவன் பகத்சிங். ஆகச்சிறந்த கண்டுபிடிப்புகளை உலகத்திற்கு தந்த ஐன்ஸ்டீன் அவர்களிடம் சென்று மனித குல கண்டுபிடித்த மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று கேட்டபொழுது ஐன்ஸ்டீன் கொடுத்த பதில் புத்தகம். ஒரு புத்தகம் என்பது ஒரு தனி மனிதனை மட்டும் விடுதலை செய்யக்கூடிய ஒன்று அல்ல, அது ஒரு இனத்தையே விடுதலை செய்யக்கூடியது. அதனால்தான் ஈழத்தில் யாழ் நூலகம், உலகின் மிகப்பெரிய நூலகமான யாழ் நூலகம் முற்றிலும் எரிக்கப்பட்டது. யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட தினம் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று அதிகாலை வேளையில் தொண்ணூற்றி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அரிய வகை அற்புதமான புத்தகங்கள் எரிந்து சாம்பலாக்கப்பட்டன. அதே தினத்தில் இன்றைக்கு சென்னை புத்தக கண்காட்சி தொடங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் தமிழின் ஆகச்சிறந்த புத்தகங்கள் எரிக்கப்பட்ட அதே தினமன்று இங்கே தமிழின் ஆகச்சிறந்த படைப்புகள் இங்கே கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பயணிக்கலாம். திரு சாரு அவர்களிடமிருந்தே தொடங்கலாம். நான் சொன்ன மாதிரி தான், ஒரு பக்கம் அன்றைக்கு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட அதே தினம் இன்றைக்கு சென்னை புத்தக கண்காட்சி தொடங்கி இருக்கிறது. ஆண்டுதோறும் பதிப்பக உரிமையாளர்களும் எழுத்தாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு வாதம், விற்பனை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, புதிய புத்தகங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. மறுபக்கம் வைக்கக்கூடிய வாதம் என்பது பதிப்பகம் நடத்தக்கூடியவர்கள் பெரிய அளவில் அவர்களால் லாபம் ஈட்ட இயலவில்லை, எழுத்தாளர்கள் பெரிய அளவில் லாபத்தை பெற இயலவில்லை, வாசிக்கக்கூடிய பழக்கம் குறைந்து கொண்டே இருக்கிறதுங்கிற வாதமும் இன்னொரு பக்கம் வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. வாசிப்பு எந்த அளவிற்கு இன்றைய இளைய தலைமுறையிடம் சென்றிருக்கிறது?
இது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. இளைய தலைமுறை கிட்ட கொண்டு போக வேண்டியது கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகம், பள்ளிகள். அப்புறம் எங்க காலத்துல வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நூலகங்கள் இருந்தது. ஈவன் வந்து அந்த அரசியல் கட்சிகளே வந்து நூலகங்கள் வச்சிருக்கோம். அவங்க அந்த கட்சி கட்சி ஆஃபீஸ்லயே நிறைய நூலகம் இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து நூலகம்ங்கிற கான்செப்டே இல்லாமல் போச்சு. நூலகம் இருக்கு, அரசு நூலகங்கள்லாம் இருக்கு. அது வந்து மாட்டுத் தொழுவத்தை விட ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் இருக்கு. நிறைய பத்திரிகையில வருது. கல்விக்கூடங்கள்னு பார்த்தோம்னா பள்ளிக்கூடங்கள்ல வந்து யாரும் இந்த லிட்ரேச்சர் சம்பந்தமா யாருக்குமே, ஏன்னா ஆசிரியர்களுக்கே தெரியாதனால அவங்களுக்கும் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. கல்லூரிகள்ல நிலைமை ரொம்ப மோசம். ஏன்னா அங்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா அந்த பழந்தமிழ் இலக்கியம்ங்கிற ஒரு பெரிய நமக்கு வந்து இது இருக்கு இல்லையா, அதனால பாரதி வரைக்கும் தான் அவங்களோட அறிவு வந்து ஆசிரியர்களோட பேராசிரியர்களோட அறிவு வந்து அவேர்னஸ் வந்து அவ்வளோதான் இருக்கு. ஸோ கான்டெம்பரரி லிட்ரேச்சர்ல அவங்க வந்து சுத்தமா எதுவுமே தெரியாதவங்களா இருக்காங்க ஆசிரியர்கள்.
ஒருவேளை ஆசிரியர்கள் அதுவரைக்கும் வந்த புத்தகங்கள் தான் வாசிக்கக்கூடிய அளவிற்கான தகுதி படைத்தவை என்று எண்ணியிருக்க கூடுமோ?
தகுதின்னு இல்லை. இப்ப இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி வேர்ல்டு லிட்ரேச்சரை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி அதுல எல்லாம். இப்ப நம்ம யூனிவர்சிட்டிஸ்ல இங்க இருக்கிற கான்டெம்பரரி ரைட்டர்ஸ் பத்தி யாருக்காவது பேராசிரியருக்கு தெரியுமா அப்படின்னா யாருக்குமே தெரியல. இவங்களுக்கே தெரியாதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியல.
இல்ல, நீங்க நீங்க கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடிய விஷயத்தை பேசுறீங்க.
ஆ
நான் கேட்கறது எந்த எந்த ஊர்ல புத்தக கண்காட்சி போட்டாலும் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பதிப்பு ஓகே வராங்க. அது எப்படி நடக்குது, அது எப்படி வராங்கன்னா, அது வந்து எப்படி வராங்கன்னா பொழுதுபோக்கு இங்க நம்ம நம்ம கிட்ட வந்து கிடையாது.
அவங்க எல்லாம் எதுக்கு வர்றாங்க?
ஒரு இடத்துல எந்த இடத்துல நீங்க கூடுனாலும் ஒரு ஒரு பொருட்காட்சின்னு சொல்லி பொருட்களை வச்சு நீங்க வித்தாலும் அங்க கூட்டம் கூடும். புத்தகங்களுக்காக கூடுற கூட்டம் நிறைய வந்து அகராதிகள், நிகண்டுகள், நிகண்டு கூட இல்லை, சும்மா டிக்ஷனரி வாங்குறது, காமிக்ஸ் வாங்குறது, சமையல் புத்தகங்கள், அப்புறம் ஆன்மீக புத்தகங்கள் நிறைய விற்கிது. ஏன்னா இப்போ வந்து கோயிலில் கூட்டம் ஆர அதிகமாயிடுச்சு, கிரைமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ ஆன்மீக புத்தகங்கள் இந்த மாதிரி புத்தகங்கள் தான் விற்கிற ஒழிஞ்சு. இப்போ உதாரணமாக நான் பார்க்குறேன், நான் வந்து கேரளாவிலையும் நிறைய மலையாளத்தில் எழுதிட்டு இருக்கிறதுனால இப்போ அங்கே ஒரு புக் ஃபேர் அப்படின்னு வச்சோம்னா ஒரு நூறு கடை நூறு ஸ்டால் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், நூறோ அல்லது இரநூறோ, நூறுன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு கணக்குக்காக அங்கே வந்து ஒரு தொண்ணூறு கடைகள் வந்து ஸ்டால்கள் வந்து இலக்கியம் சம்பந்தப்பட்டதா இருக்கும். பத்தே பத்து தான் பல்ப் ரீடிங், அந்த பல்ப் ஃபிக்ஷன், அந்த ஜனரஞ்சகமா பொழுதுபோக்கு இலக்கியம், அப்படி படிச்சுட்டு தூக்கி போட்டுடலாம். அந்த மாதிரியான இது பத்தே பத்து தான் இருக்கும். நம்ம புத்தக விழாக்கள்ல இங்க நடக்கிற புக் ஃபேர்ல எல்லாம் தொண்ணூறு வந்து பல்பா இருக்கு, ஆன்மீகம், சமையல். பத்து தான் வந்து இலக்கிய புத்தகங்களா இருக்கு.
சரி, தொண்ணூறு வைக்கிறாங்கன்னா மீதி எழுத்தாளர்கள் எழுதுவதில்லையா? எழுதிய புத்தகங்கள் எங்கேயோ போகின்றன அப்படிங்கிற அது அந்த கேள்வியோட நான் நான் திருப்பி வரேன், திருப்பி உங்ககிட்ட வரேன்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
திரு லட்சுமி சார் வணக்கம் சார். அடிப்படையில் இந்த புத்தக கண்காட்சிக்கு வரக்கூடிய வாசகர்களிலும் கூட ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிட்றதுக்கும் இங்க இருக்கக்கூடிய கேண்டீன்ல சாப்பிட்றதுக்கும் தான் வர்றாங்கன்னு எடுத்துக்கிறதா? ஆனால் விற்பனை என்னமோ அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் ஆழமான வாசிப்பு இல்லை அப்படிங்கிற வாதங்களையும் குற்றச்சாட்டுகளையும் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இதில் குற்றம் சாட்டப்பட வேண்டியவர்கள் வாசகர்களா அல்லது தரமான படைப்புகளை கொடுக்க தவறிவிட்டார்கள் எழுத்தாளர்கள் அப்படிங்கிற வாதமும் இன்னொரு பக்கம் வைக்கப்படுகிறது. இதில் யார் இந்த வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது?
இல்ல, இதுல வந்து ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்கு. இது வந்து வாசகர்களை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்லிட முடியாது. இப்போ என்னன்னா, கேரளாவோ இப்போ வெஸ்ட் பெங்கால் மாதிரியான ஸ்டேட்ஸ்லயோ வாசிப்புன்ற பழக்கம் வந்து காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. ரொம்ப தீவிரமா வாசிக்க ஆரம்பிக்கிற ஒரு தலைமுறைன்றது இப்ப ரெண்டாயிரத்துக்கு பிறகு இல்ல இப்ப எண்பதுகளுக்கு பிறகு வந்த ஆட்கள் தான் தீவிரமா வாசிக்கக்கூடிய ஆட்கள். அதுக்கு முன்னாடி எல்லாருமே பத்திரிகைகள்ல வர்ற கதைகள், பத்திரிகைகள்ல வர்ற செய்திகள் வாசிக்கிற ஆட்களா தான் நம்ம தலைமுறையா தான் நம்ம இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து உடனடியா வந்து ஒரே நாள்ல போயிட்டு நீ இதெல்லாம் படி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தீவிர இலக்கியத்துல இருக்கிற நீ வந்து சாரு நிவேதிதா படி, நீ வந்து ஜெயமோகனை படி நம்ம வந்து நிர்பந்திக்கவே முடியாது. அப்படி இதையெல்லாம் இவ்வளவு தடைகள் இருந்து இருக்கிறத தாண்டியுமே கூட இன்னைக்கு வந்து சாரு நிவேதிதா பெரு பெருவாரியான ஒரு மக்களுக்கு தெரியப்பட்டிருக்காரு. ஜெயமோகனை வந்து நிறைய பேர் தேடி தேடி படிக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூழல் உருவாகி இருக்கு. ஆஹ் புத்தக கண்காட்சிக்கு வர்ற ஆட்கள் வெறுமனே வந்து ஒரு அப்பளம் சாப்பிட்றதுக்காகவோ இல்லை வந்து கேன்டீனுக்கு வர்றதுக்காகவோ மட்டுமே நான் பார்க்கல. பெரிய அளவுல நவீன இலக்கியத்திற்கான ஒரு திறப்பு வந்து இன்னைக்கு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கடந்த ஒரு அஞ்சாறு வருஷங்கள்ல ஐடி வேலை பார்க்குற நிறைய பசங்க வந்து புதுசா எழுத வர்றாங்க.
ஆனா அது அவர்கள் அவர்கள் எழுதக்கூடிய புத்தகங்களை எந்த அளவிற்கு வாசிக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்க?
புதுசா இல்ல, அவங்க எழுதுறது வந்து வாசிக்கப்படுதா வாசிக்கப்படலான்றது ரெண்டாவது விஷயம்.
இல்ல இல்ல வாசிக்கப்படுதான்னு கேட்கல, வாசிக்க முடியுதான்னு கேட்கிறேன்.
இல்ல வாசிக்க முடியும், அதை தான் நான் சொல்றேன். நான் என்னன்னா, அவங்க வந்து ஒரு பரிபூர்ணமான எழுத்தாளர்கள் ஆயிருக்காங்களா இல்ல வந்து அவங்களோட குவாலிட்டி இதை பத்தி நான் பேசவில்லை. ஆனா இவ்வளவு பேர் எழுத்த எழு எழுத வர்றாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் வாசிச்சுட்டு இருக்காங்கன்ற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு நூறு பேர் வாசிச்சாதான் ஒரு பத்து பேர் எழுத வர முடியும். அப்படியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வாசிக்க வந்துற ஆட்கள் வந்து நிறைய வந்துகிட்டு தான் இருக்காங்க. நம்மகிட்ட என்ன சிக்கல்னா, நவீன இலக்கியம்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தொடர்ச்சியா எழுதிட்டே இருக்கு. நம்மகிட்ட வந்து என்ன சொல்றது, வெர்சடைலா எழுதுறதுக்கான எழுத்தாளர்கள் நம்மகிட்ட இல்லை. அதுதான் வந்து தவிர்க்க, அதாவது அப்பட்டமான உண்மை. அதுதான் சிந்தனை வறட்சி அப்படின்னு சொல்லலாம்.
சிந்தனை வறட்சி அப்படி எடுத்துக்கட்டுமா?
சிந்தனை வறட்சி என்னன்னா, எழுதுற ஆட்கள் ரொம்ப குறைவு. அதாவது நான் சொல்றது வந்து இப்போ ரொம்ப சீரியஸா ஒரு பிரச்சனையை சரியான பார்வையில எழுதுற ஆட்கள் ரொம்ப குறைவான ஆட்கள். அதே மாதிரி சில குறிப்பிட்ட துறைகள் சார்ந்து எழுதுறது இல்லை. அதெல்லாம் வந்து வந்து இலக்கியத்துக்கு வெளியில இருக்கிற மாதிரியான ஒரு பார்வை இவங்களுக்கு இருக்கு. ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து
அதுவும் இன்னும் இன்னும் அதனுடைய தரத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிற.
ஆமா இல்ல என்னன்னா எழுத்தாளனுக்கு வந்து பொதுவா எல்லாத்தையும் எழுதக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும்னு நான் சொல்றேன்.
சரி, ஆ சரி, நான் அந்த அதோட ஒரு சிறிய இடைவேளைக்கு போகிறேன். இடைவேளைக்கு பிறகு பூக்கோ உங்களிடமிருந்து தொடரலாம். ஒரு சிறிய இடைவேளை, மிகச்சிறிய இடைவேளை காத்திருங்கள், உடனடியாக தொடரலாம்.